எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கோடி கடனும் தீரணும், பணம் பல வழிகளில் நம்ம வீடுகளில் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாளைய தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆணி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான ஆஷாட பஞ்சமி திருநாளின் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட முடிச்சை நம்ம வீடுகளில் தயார் செய்யணும், இப்படி நம்ம தயார் செய்யும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த ஆஷாட பஞ்சமி திருநாளின் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருடைய வீடுகள்லையுமே ஏற்ற வேண்டிய முக்கியமான விசேஷ முடிச்சு தீபம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்க பதிவு இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயம் இந்த முடிச்சு தீபத்தை ஏற்றும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணியும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விசேஷ நீர் வழிபாட்டை நாளைய தினம் கட்டாயம் மேற்கொள்ளணும். இந்த விசேஷ நீரை வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் தெளிப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றின இன்னொரு தனி விளக்கமான பதிவும் இருக்கு. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த சேர்க்கை வரக்கூடிய புதவார ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது எந்த ஒரு விசேஷ முடிச்ச நம்ம வீடுகளில் தயார் செய்யணுங்கிறதுக்குண்டான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி தரக்கூடிய அன்னை அப்படின்னு சொல்லி பார்த்தா வாராகி அன்னை. வாராகி அன்னையை எந்த நாள் வழிபட்டாலுமே கண்டிப்பாக அவர்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் அள்ளி தருவாங்க அன்னை. இப்படி இந்த அன்னைக்கு உகந்த திதி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பஞ்சமி திதி. பஞ்சமி திதி நாளின் பொழுது வாராகி அன்னையை வணங்கி வழிபாடு செய்வதால அளப்பரிய யோகத்தை நமக்கு அன்னை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சப்த கன்னிகளில் ஐந்தாவது அன்னையா திகழக்கூடிய வாராகி அன்னைக்கு உரிய பஞ்சமி திதி நாளானது நமக்கு இந்த வருடம், அதுவும் ஆணி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது, அதை தொடர்ந்து வரக்கூடிய ஆணி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய ஒன்பது இரவுகளுமே வாராகி அன்னையை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான இரவுகள் அப்படிங்கிறதால இந்த குறித்த ஒன்பது இரவுகளில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான துன்பங்கள்லேருந்தும் விடுபடுவதற்குண்டான அருளை வழங்கக்கூடிய நாளாக பார்க்கப்படுது. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த அற்புதமான வளர்பிறை பஞ்சமி நாளின் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதன் பலனா கட்டாயமாக வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நமக்கு பஞ்சமி திதியானது நாள் முழுவதுமே இருக்குது அப்படிங்கிறதால இந்த குறித்த வழிபாடை எந்த நேரத்துல இருந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணிக்கு மேலே இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே நம்ம தாராளமாக செய்துக்கலாம். உங்களுக்கு எப்படி நேரம் ஒத்து வருமோ அதுக்கேற்றாற் போல செய்துக்கோங்க. எந்த பஞ்சமி திதிகள்லையுமே வணங்கி வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த அற்புதமான ஆணி வளர்பிறை பஞ்சமியான ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது அன்னையை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதன் பலனா கட்டாயமாக நமக்கு நல்ல திருப்பங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் வைத்து வணங்குவது, அதை கொண்டு நீங்கள் முடிச்சாக தயாரிப்பது அப்படிங்கிறது செய்யணும். முதல்ல வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைங்க.
குங்கும அர்ச்சனை நாளைய தினம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நூற்றி எட்டு முறை வாராகி அன்னைக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை மேற்கொண்டு ஒவ்வொரு நாளுமே நெற்றிகளில் இட்டு கொள்ளும் பொழுது கட்டாயமாக அது நமக்கு வெற்றி திலகமாய் மாறி எல்லா காரியங்களையுமே நமக்கு வெற்றியானது வசப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கணும். நவ தானியங்களை நாளைய தினம் கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் கோலம் போடுறதுக்காகவாவது நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தணும். இல்லை நவதானியங்கள் அனைத்தையுமே ஊற வைத்து முளை கட்டி கூட நீங்கள் சுண்டல் மாதிரி தயாரித்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் மாதுளை கட்டாயமாக வீட்டு பூஜை அறையில் வாராகி எண்ணெய் படத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மாதுளை முத்துக்களாக எடுத்து வைக்கணும், முழு மாதுளை அப்படியே வைக்க வேண்டாம். இப்படி நம்ம நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே வைத்து குங்கும அர்ச்சனை அனைத்துமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ முடிச்ச தயார்படுத்துங்க. ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் சிவப்பு நிற வஸ்திரம் புதுசாக எடுத்துக்கோங்க. வேறு எந்த பரிகாரங்களுக்கு பயன்படுத்தினதை கண்டிப்பாக நம்ம நாளைய தினம் பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை சிவப்பு நிற வஸ்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைய தினமே நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக குங்குமத்தை பன்னீர்லையோ இல்லை தண்ணிலையோ நல்லா குழைத்து அதில் நீங்கள் அந்த வெள்ளை நிற வஸ்திரத்தை, புதுசாக இருக்கக்கூடிய வெள்ளை நிற வஸ்திரத்தை முக்கி எடுத்து ஆற வச்சு முன்னாடியே தயார்படுத்தி வச்சுருங்க. இப்படி நம்ம தயார்படுத்தின வஸ்திரத்துக்கு மேலே நான் சொன்ன அந்த குறித்த நேரத்தில் முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக பச்சை பயிரை மட்டும்தான் பயன்படுத்தணும், பாசி பருப்பு கிடையாதுங்க. பாசி பயிறு அப்படின்னு சொல்லிட்டு பச்சை நிறத்தில் நல்லா குண்டு குண்டாக மணி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அப்படி இருக்கக்கூடிய பச்சை பயிரை இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கணும். நல்ல நிலையில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்துக்கோங்க. இது நம்ம இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். எத்தனையோ பயிர் வகைகள் இருக்கும் பொழுது குறிப்பிட்டு இந்த பச்சை பயிர் எடுப்பதற்குண்டான நோக்கம் பார்த்தீங்கன்னா இது நமக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறதாலையும் பொதுவாக நவதானிய வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயம் வாராகி அன்னைக்கு உகந்ததாக கருதப்படுது அப்படிங்கிறதால அந்த நவதானியங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய பச்சை பயிரை இருபத்தொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுக்கணும். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று சேர்த்தாலே போதும். இந்த மூன்று பொருட்களோடு கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை சேர்த்துட்டு இது அனைத்தையுமே முடிச்சாக கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம கட்டுன இந்த முடிச்ச வாராகி அன்னையினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாகவோ இல்லை விக்கிரகத்திற்கு முன்பாகவோ ஒரு பூஜைக்கு உண்டான தட்டிலையோ கிண்ணத்திலையோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த குறித்த விஷயத்தை நீங்கள் வழிபாடு செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது குங்கும அர்ச்சனை செய்யறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் செய்து வைத்துக்கலாம். இல்லை குங்கும அர்ச்சனை செய்து முடிச்சதுக்கு அப்புறமாவும் செய்துக்கலாம். அதனால தவறு ஒன்றும் கிடையாது. எப்படி செய்தாலுமே நாளை தினம் மட்டும் மேற்கொண்டாலே போதும். கண்டிப்பாக இதனால நமக்கு பண பிரச்சனை, அதுவும் குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் இந்த முடிச்சு இந்த குறித்த நாளின் பொழுது செய்யக்கூடிய காரணத்தால எல்லா விதத்திலையுமே நற்பலன்களானது தேடி வரும். இந்த முடிச்ச நாளைய தினம் நீங்கள் தயார்படுத்தி பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த முடிச்ச நான் சொல்லக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். பொதுவாகவே இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஐந்து ரூபாய் நாணயமானது குபேர அம்சம் பொருந்தப்பட்ட நாணயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை பயிறு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது புதன் பகவானுக்கு உரித்தானதாகவும் சொல்லப்படுது.
அதுலேயும் பச்சை கற்பூரம் கேட்கவே வேண்டாம். எல்லா விதத்திலுமே நமக்கு பணவரவை கொட்டி தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள். இப்படி இந்த பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கிட்டு அதை நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே பயன்படுத்தக்கூடிய பர்சுகளில் வைப்பதன் பலனாக கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும். பணம் மழை போல சேர்ந்து கொண்டே இருக்கும். எல்லா நேரங்கள்லையுமே பணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பணமை நம்ம கடனாக வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அவமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே மனவேதனை அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒரு பக்கம் வாட்டி வதைக்கும். இப்படி இந்த மாதிரி எல்லா விதமான பணம் சார்ந்த தொந்தரவுகள், வீண் விரயங்கள், நல்ல ஒரு சேமிப்பு பலப்படணும். ஏன்னா எப்பயுமே பணம் நம்ம சேர்த்து வைத்தா அது கரைந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக நாளைய தினம் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு அதிர்ஷ்ட முடிச்சு பரிகாரமானது நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதா நம்பப்படுது. முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் செய்து பாருங்க. கட்டாயமா கை மேல பலன் காத்துட்டு இருக்கு. இப்படி இந்த முடிச்ச நம்ம வீட்டில் எந்த இடத்துல வைத்தாலும் சரி, மணி பர்ஸில் வைத்தாலும் சரி, இல்லை பணப்பெட்டியில வைத்தாலும் சரி, இருபத்தி ஒரு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். இருபத்தி ஒரு நாள் முடிவடைந்ததுக்கு அப்புறமா ஐந்து ரூபாய் நாணயத்தை கொண்டு போயிட்டு பக்கத்தில் வாராகினி வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கோவில் உண்டியலில் சேர்த்துருங்க. ஒருவேளை ஆலயம் அப்படி இல்லைன்னு சொல்லும் பொழுது ஆடி மாதம் நமக்கு பிறந்திருக்கும் அப்படிங்கிறதால, அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதால அம்மன் ஆலயங்கள் இருக்கக்கூடிய கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். எப்படி உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு ஏற்றாற் போல செய்துக்கோங்க. பச்சை கற்பூரம் கரைந்து போயிருக்கும். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய பச்சை பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஊற வைத்து பசுமாடுகளுக்கு எப்போ நீங்கள் உணவு கொடுப்பீங்களோ அந்த உணவோடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆணி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட முடிச்சை நம்ம வீடுகளில் தயார்படுத்தணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.